ஹாய் சொந்தங்களே, வாங்க மொட்டை மாடியில் நாங்கள் சமைச்சி சாப்பிட்றத நீங்கள் வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் சேனல் வீடியோலாம் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் சொந்தங்களே. வாங்க மாடி மேலே போயிட்டு சமைச்சி சாப்பிடலாம். ஹாய் சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம நாட்டுக்கோழி குழம்பு பூரி மாடி தோட்டத்தில் செஞ்சு இங்கேயே உட்காந்து சாப்பிட போகிறோம். ஒரு புடி பிடிக்க போகிறோம். வாங்க சொந்தங்களே, தேவைங்கிறதெல்லாம் இப்போ ஃபஸ்ட்டு எடுத்துன்னு வந்து வச்சாச்சு. வெயிலாக கொளுத்தி எடுக்குது. அதுக்கு சொந்தங்களே நம்ம ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலை எடுத்துக்கலாம். சமைக்கிறதுக்கு எடுத்துன்னு போய் ரெடியாக அடுப்பு பற்ற வைக்கிறதுக்கு முன்னாடியே வச்சுக்கணுமாண்ணா தானே, அப்போ தானே சீக்கிரமாக சமைக்க முடியும். எழுந்து வந்து எழுந்து வந்து வேலை பார்த்துன்னு இருந்தால் வேலை ஆகாது. அதனால் கருவேப்பிலை எங்கள் தோட்டத்துலேருந்தே எடுத்துக்கிறேன். வாங்க இப்போ அடுப்பு பற்ற வச்சு சமைக்கலாம். அடுப்பு பற்ற வச்சுட்டு இப்போ சமைக்கலாம்.
இப்போதைக்கு இந்த மேலே.
பாருங்க, காற்றுக்கு அடுப்பு பற்ற வைக்கிறது தான் பெரிய வேலையே. ஃபஸ்ட்டு அடுப்பு பற்ற வச்சுட்டு அப்புறம் நம்ம டேக்ஸை வச்சுக்கலாம். டேக்ஸிலே எண்ணெய் ஊற்றின்னு வந்துட்டேன் நான். கறி ஏறிடும், அதனால் கொஞ்சம் இது எப்பயுமே அடுப்பில் வைக்கிற டேக்ஸா தான், அதனால தான் இந்த டேக்ஸா வச்சுருக்கேன். எண்ணெய் நான் கீழேருந்து வரும்போதே ஒரு கரண்டி ஊற்றின்னு வந்துட்டேன். ஒரு வழியாக வேலை ஆகட்டும்னு தனியாக டப்பாவில் எடுத்துன்னு வரல. அடுப்பு கொஞ்சம் லேட்டாக தான் சூடேறும். ஏன்னா மொட்டை மாடியில் காற்று அடிக்குது இல்லையா, அந்த காற்றுல வந்து கொஞ்சம் லைட்டாக தான் சூடேறும். நல்லா வேகமாக எரிஞ்சால் கூட அந்த காற்றே போயிடுது, அதிலே ஆறிடும். இதில் மொட்டை மாடியில் வந்து செஞ்சாக்க நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். வெயில் இல்லைன்னா நம்ம அடிக்கடிக்கு கூட செய்யலாம். அடுப்பில் சமைச்சா அவ்வளோ நல்லது தான், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வெயில் அடிக்குதுன்னே வர்றதில்லை நாங்கள் மொட்டை மாடிக்கு. சரி, இன்றைக்கி வந்தோம். இஞ்சி பூண்டு விழுது வந்து ஏற்கனவே அரைச்சி ரெடியாக வச்சுட்டேன். பாருங்கள், எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ வந்து இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கலாம். இஞ்சியும் பூண்டும் சம அளவு சேர்த்து அரைச்சி வச்சது 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஏன்னா 1 கிலோ நாட்டுக்கோழி கறி, அதனால் 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு கருவேப்பிலை, பச்சை கருவேப்பிலை நம்ம மாடி தோட்டத்திலே பறித்தோம் இல்லையா, அதை 2 கொத்து சேர்த்துருக்கேன். சேர்த்து அது எண்ணெயிலே வதங்கட்டுங்க. கொஞ்ச நேரம் அந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதங்கிட்டே இருக்கட்டும். வதங்கிட்டு முடித்த உடனே நம்ம வெங்காயம் வந்து நான் 3 வெங்காயம் கொர கொரன்னு அரைச்சி எல்லாமே கீழேருந்தே ரெடி பண்ணி எடுத்துன்னு வந்துட்டேன். அதையும் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது பச்சை வாடை போனதுக்கப்புறம் அதை சேர்த்து வதக்கலாங்க. வதக்கிட்டு அது கையோட உப்பு சேர்த்துடலாம். ஏன்னா நம்ம வெங்காயம் சேர்த்துருக்கோம்ல, அதோட உப்பு சேர்த்துட்டோம்னா நல்லா ஈஸியாக வதங்கிடும். அதுக்காக இதுவே நம்ம அடுப்பில் சமைச்சோம்னா டக்குன்னு வதங்கிடும், வேலை ஆகிடும். கேஸ் அடுப்பில். விறகு அடுப்புலன்னும் போது பாருங்கள், இவ்வளோ நேரம் ஆனாலும் பொறுமையாக தான் சூடேறும். பாருங்கள், ஆட்டுக்கால், கோழி, நாட்டுக்கோழி கால், தலை, கறி எல்லாமே சேர்த்துக்கலாங்க. ஒரு சிலர் வந்து அந்த காலும் தலையும் எடுத்துகிட்டு வர மாட்டாங்க. அதுதான் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், சத்தும் கூட இல்லையா? அதனால் அதெல்லாம் சேர்த்து தான் நாங்கள் குழம்புல வைப்போம். இப்போ அதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெங்காயம்லாம் வதங்கிட்ட உடனே அதையும் சேர்த்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம கொஞ்ச நேரம் சூடு ஏற ஏற மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இது போல் நல்லா பாருங்கள் வதங்கி வந்துருச்சு. கறியை இது போல் நல்லா கொஞ்சம் நேரம் வதக்கிடலாங்க. வதக்கிட்ட அப்புறம் தான் நம்ம மசாலாலாம் சேர்க்கணும், அப்போ தான் நல்லது. கொஞ்சம் அந்த கறி பச்சை வாடை போனதும் நம்ம சேர்த்துக்கலாம். இதில் வந்து இப்போது ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், கரம் மசாலா ஒரு ஸ்பூனு, இது குழம்பு மிளகாத்தூள் 3 ஸ்பூனுங்க குழம்பு மிளகாத்தூள், தனியாத்தூள் ஒரு ஸ்பூனு. இது எல்லாமே சேர்த்து கீழேயே நான் கப்பில் போட்டு எடுத்துன்னு வந்துட்டேன். பெருங்காயம் ஒரு 2 சிட்டிகை. இப்போ இதெல்லாம் சேர்த்து கப்பில் எடுத்துன்னு வந்தேன். அதை கொட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கி விட்டுறலாம். அந்த கறியோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம அடுத்து என்னென்ன போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கீழேயே ரெடி பண்ணி எடுத்துன்னு வந்ததுனால ஈஸியாக இருந்தது. இதே மேலே அம்மியில் அரைக்கிறதா இருந்தாலும் அரைச்சிக்கலாம், இன்னும் லேட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு மிக்சிலே ரெடி பண்ணி எடுத்துன்னு வந்தேன் நான். சிக்கன் குழம்பு மசாலா தூள் அதை வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேங்க. சிக்கன் குழம்பு மசாலா தூள் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டேன். இப்போ சேர்த்தது அதுதான். இது வந்து கரம் மசாலா தூள் கடையில் வாங்கிட்டு வந்தது கரம் மசாலா. இது ரெண்டுமே ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த கறியோடு மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது அடுப்புலன்றதுனால கொஞ்சம் லேட்டுமே ஆகும் வேகிறதுக்கு. நம்ம வதக்கும் போதே கொஞ்சம் வெந்திருக்கும், ஒரு 10 நிமிஷமாட்டம் வதக்கணும் இல்லையா? இப்போ அந்த மசாலாலாம் போட்டு வதக்கினதும் தண்ணி சேர்த்துக்கலாம். அந்த கறியை முக்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாங்க. ஃபஸ்ட்டு ஒரு சொம்பு ஊற்றிட்டோம், மறுபடியும் இன்னொரு சொம்பு ஊற்றுறோம். ஏன்னா கறி வேகணும் இல்லையா, அதனால் அது முக்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டோம்னா வேகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஏன்னா மசாலாலாம் போட்டதுனால நல்லா கலங்கணும், இல்லைன்னா ஒரு தாளை கட்டியாக அப்படி இருக்கும் இல்லையா மசாலா. அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம்னா நம்ம அப்புறம்
ஆ டாட்டா வாங்க.
ஆ ஏய், என்ன இப்படி உட்காந்து உக்கார்றா.
நனல் வரல வரலன்றிய, அப்ப எனக்கு தான் நனல் கட்டி வைப்பாரு.
டேய் ஆ
உனக்கா நனல் கட்டி வைப்பாரு? நீ போய் அப்படி ஓரஞ்சாரம் போய் செடிங்களாண்ட உக்காரு.
இந்தா இங்கே போய் உட்கார்றா.
ரெண்டுமே இங்கே தான் வேணும்.
இங்கே பாரு, அருமையாக இருக்குது.
அங்க போய் உக்காரேன். அப்புறம் எனக்கு வெயில் அடிச்சா நான் எப்படி ஆக்குறது சோறு சொல்லு?
உட்காந்து ஆகணும்.
உட்காந்து தான் ஆக்குறது தான். நன்னல் வேணாவா? வெயில் ஆக்கினா பரவாயில்லையா?
நல்லா தான் இருக்கேன். அது இந்த எவ்வளோ இருக்கு எனக்கா இல்லவே இல்லையே.
எங்க இருக்குதுப்பா? இப்பதான் கட்டிக்கிறாரு. அதான் உனக்கு இல்லைன்னு சொல்லிட்டு தான் அங்க உக்காரு போய்.
டேய் இப்போ பாரு, அங்கே போடா, அங்கே போடா, அங்கே போடா. போய் அம்மா பக்கத்தில் உட்கார்றா.
பாத்தீங்களா சொந்தங்களே, அவங்களுக்கு தான் வேணுமா நிழலு.
போடா போடா, அங்கே போய் உட்கார்றா. எந்திரிச்சு போடா, அங்கே புகையெல்லாம் வரும்.
பார்த்துலாம்
சரி, இந்தா உனக்கு வேலை கொடுக்குற கொத்தமல்லி எல்லாம் கிள்ளி வை.
போ, அங்கே போ, அங்கே அங்கே போய் உட்காரு.
நனையில போய் உக்காந்துட்டு. இந்தா இதுல கொத்தமல்லி இருக்குது, குட்டி குட்டியா கிள்ளி
இங்கே கொடுங்க, அப்படியே உட்காந்து கிள்ளலாம்.
டேய் இங்கே புகை வருதுடா.
வை.
ஏய், எனக்கு ஒரு பிரச்சனையே இல்லைப்பா.
சுடு
குட்டி குட்டியா கிள்ளு.
சரி,
எங்கள் சின்ன பையன்கிட்ட கொடுத்து கொத்தமல்லியெல்லாம் கிள்ளி தர சொல்லியிருந்தேன். வேலை அந்த காம்போட எதுனாச்சும் கொடு கொடுன்னு கேட்டுட்டு இருந்தான் அப்படின்னு சொல்லிட்டு, அதுதான் பாருங்கள் எப்படி கிள்ளணும்னு சொல்லி கேட்குறான்.
கில்லு.
அதை வந்து இலையை மட்டும் குட்டி குட்டியாக கிள்ளி போடு ஒரு கொத்தமல்லி கிள்ளி தரத்துக்கு கூட சொல்லணுமாடா?
அப்படின்னு சொல்கிறேன். அந்த முனையும் இலையும் கிள்ளி குட்டி குட்டியாக கிள்ளி போட்டுடு அப்படின்னு சொல்கிறேன்.
அது பர்றா தெரியுதா? இந்த
அப்போ லாஸ்ட்டாக இறக்கும்போது போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும்ல, அதனால் பாருங்கள் இது போல் அப்பப்போ மிக்ஸ் பண்ணிக்கோங்க குழம்ப, இல்லைன்னா அடி பிடிக்கும். அதனால் அடுப்பில் செய்கிறதுனால கண்டிப்பாக அடி பிடிக்கும்.
என்னதுடா?
கறி வாங்க மீதி காசு.
ஏன்னா கறி வாங்கினா மீதி காசு நான் இங்க என்ன கொடுத்து அடுப்புல வச்சுக்கிட்டோம். என்னடா இப்படி இருக்கிறீங்க? கீழே கொண்டு போய் வைக்க வேண்டியது தானே. கறி வாங்கிட்டு வந்துட்டு கீழே இருந்து தானே வந்த மேலே ஏறி அங்க கொண்டு போய் வை. இந்த புடி. எப்படி இருக்கிறாங்க பாருங்க சொந்தங்களே.
ஆ போ, ஆ போச்சு போச்சு போ.
வேறு அதில் போட்டான்.
அதுல போட்டா என்ன எடுங்களே, காயின் தானே.
என்னது இது?
மட்டன் தண்ணி
அவனுக்கு அதே தெரில, அதே ஒழுந்து தெரியலையா?
சிக்கன் தண்ணிடா டேய். இந்தா இந்தா.
உளுந்தது தெரிஞ்சது. அதுக்கு அதை அப்படி வை கீழே.
ஏ இது என்ன ஆச்சு?
அதை நான் பேக்கெட்டில் எப்படி போட்டேன்? கீழே வை. பாக்கெட்டில் கை விட்டா தெரியும்.
ஐயோ
அப்படி போட்டிருக்க.
காசு லட்சுமிடா.
அது காஞ்சதுக்கப்புறம் எடுத்துக்கலாம்.
காஞ்சி காப்பு மட்டன் நாத்தடிக்கிறாமா?
நீ தெரியலையாடா?
அடுப்பை எரிய விட்டுனே இருக்கணுங்க.
அதான் சார்.
இப்ப கோழி
தெரியல
கொஞ்சம்
நாத்து அடிக்கல உங்களுக்கு, அப்ப சாப்பிடுறீங்களா? அப்ப நாத்து அடிக்கலையா? டேய் இதெல்லாம் உங்களுக்கு எல்லாம் ஓவரா இல்லையா?
இல்லை.
நீ அப்படியே வீடியோ பண்ணுங்க. என்னடா பண்ணுற நீ? இங்கே வர்ற. ஆமாம்,
என்னண்ணா பண்ற?
ஆள் ஆளுக்கு ஒண்ணு ஒண்ணு பண்ணுங்க. நான் அடுப்புல உழாத பண்ணுங்க. அடுப்புல உளுத்து எல்லாம் தீஞ்சு பூசி வெந்துருச்சான்னு பார்க்கலாம் சொந்தங்களே. இப்படிதான் அப்பெல்லாம் எங்க பாட்டி அப்படி எங்க மாமியார் எல்லாரும் குழம்பு பாதியில வெந்துருச்சான்னு பார்த்துட்டு அப்புறம் தான் தேங்காய் ஊத்துவாங்களே. அதோட வந்து
இந்த ரசத்தை எடுத்து குடிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சளி பிடிச்சிருந்தா பாருங்க, இந்த தண்ணி ரசத்தை குடிக்கிட்டா அப்படியே கார சாரமா அப்படியே மூக்குல தண்ணி ஒழுக ஒழுக மூக்குலையும் கண்ணுலையும் அப்படி குடிச்சா சளி அறந்து போயிடும் அப்படின்னுவாங்க.
அவனுக்கு கொடு.
இந்த தண்ணியை தான் குடிக்கிறது, ரசம்னு சொல்லுவாங்க இத. இப்போ கறி அரை வேக்காடு வெந்திருக்குதான்னு பார்க்கலாம். ஏன்னா தேங்காய்லாம் ஊற்றணும் இல்லையா, தேங்காய் தக்காளி எல்லாம். அதனால இந்தப்பா இவங்கெல்லாம் தெரியுறாங்களா?
ம், பார்த்துட்டு.
இந்த பக்கம் திருப்பு தனுஷுக்கு. இந்தா தனுஷே. தனுஷுக்கு அடுத்து அதான் ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, இன்னும் அரை வேக்காடு வேவலையா? தேங்காய் ஊத்துறதுக்கு தானே அரை வேக்காடு வெந்தா போதும்.
ஆ, பாதி வந்துட்டு டேஸ்டாக நல்லா இல்லை.
ம் சரி, அடுத்து வந்து தக்காளியும் தேங்காயும் ஊற்றிக்கலாம்.
உப்பு கம்மியாக
இப்போ தக்காளி சேர்த்துக்கலாங்க. தக்காளி 5 தக்காளி நான் கீழே மிக்சியில் அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டேன் ரெடியாக. குழம்பு நிறைய வேணுன்றதுனால நான் 5 தக்காளி சேர்த்துருக்குறேன். தேங்காய் அரை மூடி தேங்காய், அதோடு வந்து ஏலக்காய், பட்டை, லவங்கம்,
தெரிஞ்சுது தெரிஞ்சுது.
கம்முனு கலக்க வேண்டாம்.
அப்புறம் முந்திரி 4, இதெல்லாம் சேர்த்து அரைச்சின்னு வந்துட்டேன்.
நல்லா
அதை வந்து அதிலேயே சேர்த்துட்டேன். குழம்புல கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்குதுன்னு சொன்னாங்க,
குழம்பு வந்து கொஞ்சம் கம்மியாக சொன்னாங்க, அதனால போடுறேன்.
ஆமாம், கம்மியாக தான் இருந்துச்சு.
அதனால் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ கறி சாப்பிட்டு பார்த்தாங்களே, அதில் சொன்னாங்க, அதனால தான் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இப்போ சேர்த்துட்டு
இதுவே இவ்வளோ நேரம் ஆகுது. இன்னும் எப்போ பூரி சுட்டு எப்போ சாப்பிட்றது? இப்போ மணி 10 ஆயிடுச்சாட்டுங்குதா.
அடுப்பில் சமைக்கிறதுனா சும்மாவா? அப்படிதான்ப்பா.
டேய் போன கூட
நல்லா காரசாரமாக ருசியாக சாப்பிட்ணுன்னா, நாக்குக்கு எதமாக ருசியாக சாப்பிட்ணுன்னா லேட்டு தான்
ஓ கொதிக்குது.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
ஆகும்,
மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு
சரி
உடனே ஆயிடுமா?
அடுப்பை நல்லா எரிய விட்டோம்னா தான் கறி வேகும்.
சரி, வேகட்டும் வேகட்டும், அப்புறம் பார்க்கலாம். ஆ மூட்டுங்க.
அதனால் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு விட்டுடலாம்.
ஓகே.
அடுப்பை நல்லா எரிய வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா தலை தலை தலைன்னு கொதிக்குது பாருங்கள். அது போல் நல்லா வெந்து வந்துடும். இப்போ வெந்துருச்சான்னு பார்க்கலாம். அடுப்பில் செஞ்சால் இது ஒரு இதுதான். நம்ம குக்கரில் ஒரு விசில் 2 விசில் வச்சு எடுத்துருவோம். இப்போ அடுப்பில் என்னும் போது அப்பப்போ வெந்துருச்சான்னு பார்க்குறதுக்கோசரம் அப்பப்போ ஒரு ஆள் கூப்பிட வேண்டியதாக இருக்குது. சரி, வெந்துருச்சான்னு நல்லா வெந்துட்டால் தான் நல்லாயிருக்கும் இல்லைங்களா? ஒரு அரைவேக்காடாக அப்படி இருந்துச்சுன்னா சாப்பிட நல்லா இருக்காது.
திருச்சா என்ன ஏதுன்னு சொல்லலாம்.
அதனால தான் எனக்கு சாப்பிட பார்க்க பிடிக்காது அந்த மாதிரி.
இதோ எலும்பு தான் இது, கால் தான். ம் அப்பா தெரியுறாரா?
ம்.
சுடுதான் பாருங்க. ஒரே ஒரு 5 நிமிஷம் மட்டும் இருக்கட்டும்னு சொல்லிட்டாரு. அதனால் ஒரு 5 நிமிஷம் கழித்து இறக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு 5 நிமிஷம் நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ வந்து எங்கள் பையன் கிள்ளி கொடுத்தான் கொத்தமல்லி, அதை அலசிட்டு இப்போது இதில் குழம்புல சேர்த்துட்டேன். குழம்புல சேர்த்து ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம்னாக்க நல்லா வாசமாக இருக்கும். எப்பயும் கொத்தமல்லி வந்து நம்ம இறக்கும் போது தான் போடுவோம், அப்போ தான் நல்லாயிருக்கும் வாசமாக அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படி தான் போடுவேன். இப்போ அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ இறக்கி வச்சுட்டு பூரிக்கு பார்க்கலாம். பூரிக்கு கடாய் வச்சாச்சு. அடுத்து எண்ணெய் ஊற்றணும். நான் எண்ணெய் வந்து கீழேருந்தே கிண்ணத்தில் ஊற்றி எடுத்துன்னு வந்துட்டேன். கேனோட தூக்கின்னு வரல. எப்படியும் ஒரு அரை லிட்டர் எண்ணெயாட்டம் கிண்ணத்தில் ஊற்றி எடுத்துன்னு வந்துட்டேன். பாருங்கள், தேய்க்கிறேன். அது சூடு ஏறிட்டே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தேய்ச்சிட்டே இருக்கிறேன். நான் வந்து எப்பயுமே எண்ணெய் தொட்டு தான் தேய்ப்பேன், மாவு போட்டு தேய்க்க மாட்டேன். எண்ணெயில் வந்து ஒரு மாதிரி மாவெல்லாம் வந்து ஒரு கட்டியாக ஒரு மாதிரியாக ஆகிடும். அந்த மாவு வந்து கலரும் சேஞ்ச் ஆகிடும் எண்ணெய். அதனால நான் எப்பயுமே எண்ணெயை லைட்டாக தொட்டு தேய்ச்சிருவேன். இப்படி தான் நான் எப்பயுமே பூரி தேய்ப்பேன். பூரியோ சப்பாத்தியோ எல்லாமே ஒரு 2 தேய்ச்சிட்டு சூடு ஏறிச்சுன்னா அடுத்து 2 போட்டுட்டு மறுபடியும் 2 தேய்க்குவேன். இப்படி தான் எனக்கு தேய்க்கிறதுக்கும் யாரும் தேவைப்படாது. நானே தேய்ச்சி நானே போட்டுப்பேன். பூரியும் தேய்ச்சி உடனுக்குடனே போடும்போது புஸ்ஸுன்னு வரும் பூரியும். இல்லைன்னா சப்பையாக இருக்கும் இல்லையா, நம்ம மொத்தமாக தேய்ச்சி வச்சா. அப்படிலாம் கிடையாது. நீங்கள் ஒரு 2 தேய்ச்சிட்டு உடனே போடுங்க பாருங்கள், நல்லா புசு புசுன்னு வரும். அவ்வளோதான், சுட்டாச்சு. இப்போ அடுத்து ஒவ்வொருத்தருக்காக போட்டு கொடுத்துர்லாம். ஆளுக்கு ஒரு மூணு மூணு பூரி போட்டு குழம்பு ஊற்றி கொடுத்துட்டோம்னா போய் சாப்பிடுவாங்க இல்லைங்களா. அதான் 4 பேருக்குமே சுட்டாச்சு. ஃபஸ்ட்டு பெரிய பையனுக்கு கொடுக்குறேன். இப்படியே லைனாக எல்லாருக்குமே கொடுத்துருவேன். சின்னவனுக்கு அடுத்து. இதுவும் பார்க்குறதுக்கு உங்களுக்கும் ஜாலியாக இல்லைங்களா, இந்த போல் நம்மளும் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு. என்றைக்குமே நம்ம அர்ஜென்ட்டு அர்ஜென்ட்டு அர்ஜென்ட்டாகவே வாழ்க்கை போயிட்டே இருக்குது. ஒரு நாள் டைம் போனாலும் இது மாதிரி உட்காந்து சாப்பிடும்போது எல்லோரும் கும்பலாகவும் ஒரு இடமாவும் உட்காந்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லா இருக்கும். மனசுக்கும் நிம்மதியாக இருக்கும், மன ஆறுதலாகவும் இருக்கும். எங்கள் வீட்டுக்காருக்கும் போட்டு கொடுத்தாச்சு. எல்லோரும் வாங்கிட்டு போயிட்டு அந்த அடியில் அந்த பூச்செடிக்கு அடியில் பந்தலுக்கு அடியில் பாய் போட்டு உக்காந்துருந்தாங்க. வாங்கிட்டு போயிட்டு சாப்பிட்றாங்க. சரி, எங்கள் மருமகளுக்கு கொடுத்தோம், அவள் நான் சாப்பிட்லன்னு சொல்லிடுச்சு. அதனால் சரி நானே வந்து உக்காந்துட்டேன் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு.
என்னன்னா சூரியன் தான் கொஞ்சம் சுட்டு எரிக்குது, அதுதான் ஒண்ணு. இதுல குடும்பத்தோட இந்த மாதிரி அடுப்புல சமைச்சு சாப்பிட்றது இதுவும் ஒரு ஜாலியா தான் இருக்குது பாக்குறதுக்கு உங்களுக்கு. ஆனா செய்யற எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்குது. ஏன்னா மேலே சீட் எதுனா போட்டிருந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும். வெயில் அடிக்குது, அதுதான் ஒரு கஷ்டம். ஆனா நாங்க காலையில 8 மணிக்கு வந்தோம். இப்போ 11 மணி ஆகுது நாங்க சாப்பிட்றதுக்கு. ஏன்னா குழம்பு வைக்கிறதுக்கே 1 மணி நேரம் ஆயிருச்சு. அதுக்கப்புறம் பூரி சுடணும் இல்லையா, சூடே ஏற மாட்டேங்குது காத்துல. அதனால கொஞ்சம் ரிஸ்கா தான் இருந்தது. இருந்தாலும் கொஞ்சம் ஜாலியா இருக்குமே. இந்த டேஸ்ட்டும் செமையா இருக்குது. நம்ம கேஸ் அடுப்புல செய்யறதை விட இந்த மாதிரி விறகு அடுப்புல சமைச்சு சாப்பிட்றது உடம்புக்கும் நல்லது, டேஸ்ட்டும் நல்லா இருக்கு.
எனக்கு இருக்கிறத பாரு.
அப்புறமா மாற்றிங்கடா டேய். ம்.
எனக்கு எதுவும் மாற்ற வேணாம், நீங்கள் சாப்பிடுங்க.
பாய் சொந்தங்களே, வீடியோ முழுசா பார்த்ததுக்கு மகிழ்ச்சி. Thank you.
சாப்பிட்றது தான் முக்கியம்.
ஆமாம்
அவங்க பேசுறது பேசுறது, நம்ம சாப்பாடு முக்கியம்.
ஆமாம், நாங்கள் சாப்பிட்ணும் வேற, நான் பேசிக்கிட்டே இருக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி எங்கள் சேனல் வீடியோ எல்லாம் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க சொந்தங்களே.
Okay, bye bye.
பாய்.